Face Mask திறக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஸோ நம்மளுக்கு தெரியும் முன்னாள் அமைச்சர் கோகுல இந்திரா பார்த்தீங்கன்னா பரபரப்பாக வந்து கள ஆய்வில் பேசியிருக்காங்க. மாவட்ட செயலர் சத்யா பார்த்தீங்கன்னா என்னை புறக்கணிக்கிறாரு. சத்யா பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலர் இருக்கார், இப்போ எடப்பாடியோட தீவிரமான ஆதரவாளர். அது மட்டும் இல்லை, பேனரில் என்னோட புகைப்படம் போடலன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கோகுல இந்திரா சொல்கிறதும், என்னோட ஆதரவாளருக்கு முக்கியத்துவம் கொடுக்கலன்னு சொல்கிறதும், இந்த கள ஆய்வு கூட பார்த்தீங்கன்னா எனக்கு எந்த ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கலன்ற மாதிரி பரபரப்பாக பேசியிருக்காங்க. ஸோ இது பேசிட்டு இருக்கும்போது செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா எடப்பாடியோட விழாவை புறக்கணிக்கிறாரு. நம்மளுக்கு தெரியும் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் பார்த்தீங்கன்னா அந்த விழாவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து அந்த விழாவில் பங்கேற்காருன்னா செங்கோட்டையனும் பங்கேற்பார். ஆனால் பங்கேற்காததுக்கு ஏதாச்சும் ஒரு ரீசன் எப்பயுமே நார்மலாக சொல்லுவாங்க அதிருப்தி. ஆனால் வெளிப்படையாக செங்கோட்டையன் சொன்னால் தான் அதிர்ச்சி. என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜெயலலிதா எம்ஜிஆர் புகைப்படங்களை பார்த்தீங்கன்னா போடாதனால தான் நான் கலந்துக்கலன்ற மாதிரி. இது பார்த்தீங்கன்னா உட்கட்சியில் இருக்க புகைச்சலை பார்த்தீங்கன்னா மேலும் அதிகரிச்சிருச்சுன்றாங்க. ஸோ விரைவில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் ஒரு மாற்றம், ஓபிஎஸ் எல்லாருமே இணையிற ஒரு சூழ்நிலை, சசிகலா கட்சிக்குள்ளே வர மாதிரி ஒரு சூழ்நிலை அமையுன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.